நீங்க வந்து நீங்க ஒரு நிமிஷம் இருங்க, நீங்க சார் ஒரு நிமிஷம் இருங்க, அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி நீங்க வரீங்க.
இப்போ இப்போ அவங்க இப்போ சார், இப்போ நீங்க சொல்ற கேட்கணும். இப்போ இப்போ நீங்க சொல்ற நான் கேட்கறேன்.
ஒரு நிமிஷம்.
இப்போ நீங்க சொல்ற நான் கேட்கறேன்.
நீங்க ஒரு இடத்துல வரும்போது
அப்ப கஸ்டமர் சொல்ற, ஒருத்தர் பாதிக்கப்பட்டவங்க சொல்றதை ஏன் கேட்க கூடாதுன்றீங்க?
நீங்க கேட்கலாம் சார்.
அதுதான்
அவங்க சொல்றாங்களா இல்லையா? வந்து மிரட்டுறாங்க
அவங்க வந்து ஒண்ணுக்கு ரெண்டா சொல்றாங்களா?
சார்,
அவங்க ஒண்ணுக்கு ரெண்டா சொல்றாங்களா?
மிரட்டுறாங்க, உன் மகனா போன போடுன்றாங்க அப்படின்றாங்க.
ஒரு நிமிஷம் இருங்க.
அப்படியெல்லாம் சார் போன் போடுங்கம்மா
அவங்க ஒண்ணுக்கு ரெண்டா பேசுறத நீங்க கேக்குறீங்க, நான்
அது எப்படி
சொன்னதுக்கு நம்பர்
சொல்ற கேட்க மாட்டேன்.
சார்?
ஒரு நிமிஷம்
சார்
இல்லைன்னா சரி ஓகே.
இருங்க. ஒரு நிமிஷம், ஒரு லேடிஸ் பேர் பேசுறேன்னா எங்க அம்மா இருந்தா என்ன தெரியுமா, என் பையன் தான்ப்பா, என் மருமகன், எவ்வளவு கட்டணும் என்ன கட்டணும் கேட்கல இருக்கா இல்லையா?
ஒரு நிமிஷம், அது அவங்களுக்கு தெரியாத எப்படி சொல்லுவாங்க அவங்க?
அவங்க எல்லாம் ஒரே குழு தானே சார், எப்படி சார் தெரியாம
எஸ், நான் என்ன சொல்றேன்னா அவங்க வேற குழுனா நீங்க சார் அவங்களுக்கு தெரியாம கூட வாங்கியிருக்கலாம்.
சார் கேளுங்க. ஒரு நிமிஷம், தெரியாம இல்ல, அவங்க ஒரே குழுல எப்படி சார் தெரியாம இருக்கும்?
இப்போ ஒண்ணும் இல்லையா, அவங்களுக்கு தெரியாம கூட நீங்க வாங்கியிருக்கலாம் அவங்க, புரியுதுங்களா?
இல்ல இல்ல ஒரு நிமிஷம் இருங்க.
அவங்களுக்கு தெரியாம கூட அவங்க வாங்கியிருக்கலாம்.
ஒரே குழுல இருக்காங்க,
அவங்க அதே தான் சார் வாங்கி கையெழுத்து
சரி வாங்கியிருக்காங்க.
எப்படி தெரியாதுன்னு கேக்குறேன் நான்.
தான் சார் வாங்கிக்கிறாங்க.
இல்ல இல்ல அவங்க சொல்லிட்டாங்க இல்லையா, தெரியாதுன்ட்டாங்க. அப்ப நீங்க கிளம்பி போயிருக்கணும் தானே?
அதுக்கப்புறம் தான் அவருக்கு நான் போன் பண்ணது.
அவங்க தெரியாதுன்னு சொல்லிட்டாங்க இல்லையா?
அதனால சார் இவரை கூப்பிட்டாச்சு.
சரி கூப்பிட்டாச்சு இல்லையா? நீங்க போய் அவங்ககிட்ட வாமா போமான்னு பேசுவீங்களாமா?
இவரை கூப்பிட்டு வந்தாச்சு. அவங்க
அவங்கள்ட்ட போய் வாங்க
ஒரு பெரியவங்க போய் அப்படி பேசலாமா?
அவங்க தான் பேசுனாங்க.
ஒரு நிமிஷம் இருங்க சார்.
இல்ல சார், இல்ல இல்ல பணம் கொடுத்துட்டேன் இருக்காண்டி
ஒரு லேடிஸ வாங்க, ஒரு நிமிஷம் இருங்க.
எங்களுக்கு அம்மா இருக்கிறாங்க சார்,
இருங்க. அவங்களும் ஒரு உங்களுக்கு ஒரு அம்மா மாதிரி இருக்காங்க,
பணம் கொடுத்துட்டு இருக்காங்கல்ல,
எங்களுக்கு வயசான இருக்கிறாங்க.
புரியுதுங்களா?
நாங்களும் மரியாதை தான் பேசுவோம்.
அவங்க உங்களுக்கு ஒரு அம்மா மாதிரி தான் இருக்காங்க. ஒரு பெரியவங்கன்னா என்ன?
வா போனா சார் மரியாதை நாங்களும் பேசுறோம்.
சார் அப்படின்னு இல்ல. ஒரு நிமிஷம் இருங்க. முத வார்த்தை அவங்க தான் வா போன்னு முத
எங்களுக்கு அம்மா அப்பா இருக்கிறாங்க.
சரி பெரியவங்க பேசிட்டாங்க.
பேசுனது அவங்க தான் பேசிட்டாங்க. நாங்க என்ன பேசணும்?
நீங்க பேசாம எப்படி பேசுவாங்க
நான் வாங்க போக
நாங்க ஒன்றும்
சார்?
பேசுறேன்.
பேச அந்த அம்மா போவான்னு பேசுறாங்க.
ஒரு வார்த்தை நீங்க பேசாம எப்படி பேசுவாங்க? இப்ப நான் வர்றேன், இப்ப சார் வந்து கை கொடுத்தோம்.
அதனாலதான் அவர் அவர் எதுவும் வா போனதும் பேச கிடையாது.
இப்போ ஒண்ணு ஒரு நிமிஷம், இப்போ வாங்க சார்னு கை கொடுத்தோம். அப்ப என்ன எப்படி பண்ணுவாங்க?
நாங்க எதுக்கு சார் அவங்கள்ட்ட போய் பேச போறோம்?
அந்த அம்மா என்ன சொல்லுச்சுங்க?
அவங்க
அப்ப பேசாம எப்படி சொல்லுவாங்க
அந்த அம்மா என்ன சொல்லுச்சுங்க? பேச சொல்லுவாங்க.
அப்ப நான் சொல்ற போயிங்களா? அப்ப ஒரு நிமிஷம் இருங்க.
சொல்லுங்க சார், நீங்க சொல்லுங்க
சார்? இப்போ என்ன அண்ணா, இப்போ நீங்க ஆ
அப்ப அவங்க சொல்ற நம்பருங்க. அப்ப நான் இப்ப நீங்க ஒரு இடத்துல வர வரும்போது அதுக்கு என்ன நடுவுல நீ பேசணும் சார். நீங்க வந்துட்டு ஒரு இடத்துல நீங்க வ- வரீங்கன்னா நீங்க நடுவுல வந்து இங்க என்ன பேசணும்?
ஆ இந்தா பாருங்க, நீங்க பேசாம எப்படி நான் கே கேட்கிறேன்றாங்க, புரியுதுங்களா?
என்னது ஐயோ சார், நீங்க வேற சும்மா
அப்ப நீங்க சொல்றது சார்,
கேளுங்க, நீங்களே சொல்லுங்க.
ஒரு நிமிஷம் இருங்க சார்.
அவர் கட்டல அப்படின்னா லீகலா போய் நீ ஆக்சிடென்ட் எடுங்க, சரிங்களா?
நான் லீகல் எடுத்துக்கிறேன் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் லீகல் எடுத்துக்கிறேன்.
ஆறு மாசம் டைம் கேட்டாங்க.
நீங்க லீகலா வீட்டுக்கு போக வேண்டியது.
ஆறு மாசம் டைம் கேட்டாங்க சார்.
சரி வந்தீங்களா? ரைட், ஐடி கார்டுங்க. உங்க அந்த அம்மா பார்க்க போனீங்களா? ஐடி கார்டுங்க.
ஐடி கார்டு போட்டாங்க வரோம்.
ஓ உங்களுக்கு சார்
இன்னும் காட்டுறேன் நான்
ஏன் இது கையில வச்சுக்கணும் சார், செல்லுல வச்சா நாங்க
சார்.
சார், லோன்
எல்லாருமே காமிக்கலாம் இல்லையா?
அப்படின்னு இல்லை உங்களுக்கு
வாங்கும்போது ஐடி கார்டு தான் கேட்டா லோனை வாங்குனீங்க.
அதாவது வர்றது ஒரு முறைப்படி வரணும்.
லோன் வாங்கும் ஐடி கார்டுல காட்டுங்க, நான் லோன் இல்லைங்க சார் கேட்டா வாங்குனீங்க.
ஏங்க இருங்க, நீங்க சொன்னீங்களா?
ஐடி கார்டு கேக்குறீங்க.
இல்ல இல்ல நீங்க வந்து நான் அப்படி எல்லாம் மிரட்டுவேன்னு சொன்னீங்களா சார்?
அதான் ஐடி கார்டு கேக்குறீங்க ஏன் சார்?
இப்ப நீங்க பேசுற தப்பு
அவர் கூட்டம் லோன் வாங்கிருக்கலாம்ல சார்.
இந்த அளவுக்கு
சார்.
இல்ல
இப்ப
மிரட்ட வேண்டிய
சார்,
நீங்க பேசுற தப்பு.
சொல்லுங்க.
அவர் அவரை கூட்டம் லோன் வாங்கிருக்கலாம்ல
இப்ப நீங்க பேசுற
இந்த மாதிரி
சார்.
தப்புன்ற
அடாவடியா பேச வேண்டியது அப்படின்னு பேசுவீங்க.
ஆ லேஸ் இல்ல சார், அதே லோன் எழுதலாம்ல சார்.
ஏன் அது நீங்க சொல்றீங்களா?
லோன் எழுதலாம்ல.
நீங்க அதை மிரட்டுவேன்னு சொல்றீங்களா?
நான் மிரட்டக்கிறேன். நான் எதுக்கு மிரட்டுறேங்க?
அப்புறம் அப்புறம் ஐடி கார்டு கேட்டீங்களா இல்லையா? சொல்றா கேக்குறீங்க.
நான் எதுக்கு சார்? எனக்கு இவங்க வாக்குவாதமா சார்? இவங்க யார் சார்? எனக்கு எனக்கு யார் சார்?
ஐடி கார்டு இல்லைன்னா இல்லைன்னு சொல்லுங்க. அதை விட ஐடி கார்டு கேட்டுக்கிட்டு பணம் வாங்குனீங்களா, இதை வாங்கிட்டு பணம் வாங்கிக்கலாம்னு கேக்குறீங்க.
இல்ல சார், இல்ல லோன் அதான் லோன் வாங்கும்போது சார் ஐடி கார்டு கிடைச்சா நீங்க யாருமே இருக்கிற லோன் வாங்கினா அப்படி சொல்லி கேட்டுக்கலாம்ல சார்.
நீங்க நீங்க வந்ததுக்கு யாருன்னு தெரியணும்ல, அதுக்குதான் ஐடி கார்டு கேட்கறது.
அதுதான் சார்.
சரி அந்த லெட்டருங்க.
அப்ப நான் சார் லோன் வாங்கும்போது நீங்க யாருன்னு தெரியாது.
இவங்களை பார்க்க வந்தீங்க இல்லையா? இவரை பார்க்க வந்தீங்க இல்லையா? இவரை பார்க்க லெட்டருங்க.
இவர் வாங்க, இருங்க வரேன்.
இவரை இந்நேரம் எங்க உங்க பிரான்ச்ல இருந்து கொண்டு வந்திருப்பீங்க இல்லையா?
இருங்க இருங்க சார் ஒரே நிமிஷம் இருங்க. ஒரே நிமிஷம்.
போலீஸ் ஸ்டேஷனுக்கு வாங்க கூப்பிடுறாங்க. போலீஸ் ஸ்டேஷன் வாங்க கூப்பிட்டீங்களாம்ல?
அவங்க தான் சொன்னதுக்கு நீங்க வேணா கம்ப்ளைண்ட் கொடுங்க. சரி, நீங்க கூட கம்ப்ளைண்ட் கொடுமா சொல்ல அவங்க தான் சொன்னது
சார் ஃபர்ஸ்ட் ஆரம்பிச்சது அவங்க. நீங்க எங்களை சொல்றீங்க.
இல்ல இல்ல
சார்.
ஆரம்பிச்சது அவங்க.
நீங்க வந்து
இருங்க இருங்க, அது எந்த
ஒரு நிமிஷம்,
அந்த டைம் அந்த இது இல்ல,
இதுவும் பேசாம எப்படி சார் பேசுவாங்க?
ஆரம்பிச்சது அவங்க. ஆரம்பிச்சது எல்லாமே அவங்க.
என்ன அவங்க அவங்கன்றீங்க?
நீங்க எங்க வேணா பக்கத்துல கேளுங்க.
நீங்க கம்ப்ளைண்ட் லீகலா போய் ஆக்ஷன் எடுங்க, சரிங்களா?
நீங்க நான் லீவ் எடுத்துக்கிறேன் சார்.
அதை அவன் சொல்லிட்டு போக வேண்டியது சார். கரெக்டா இவர் இவர் வந்து இவர் வந்து எழுதி கொடுத்து போவாங்க.
அப்ப கட்டி போனா போய் போலீஸ் ஸ்டேஷன் வாங்க, அந்த அம்மா கூப்பிடுங்கிறீங்க நீங்க.
இவர் வந்து எழுதி கொடுத்து போவாங்க
ஃபர்ஸ்ட் கேட்டது எல்லாமே அவங்க.
இருங்க, அந்த அம்மா வயசானாங்க,
சார்.
கேட்டது
அந்த அம்மா வயசானாங்க
எங்களுக்கு அம்மா இருக்கிறாங்க சார்.
எல்லாமே அவங்க சார். ஒரு நிமிஷம்,
எங்களுக்கு வயசான அம்மா தான்.
இருக்காங்க இல்லையா? அப்ப
கேட்டது எல்லாமே
எங்களுக்கு
அந்த அம்மா போலீஸ்
அவங்க.
எங்களுக்கு அம்மா போங்க அப்படி சொல்ல நீங்க வேணா கம்ப்ளைண்ட் கொடுக்கமா சொன்ன நான் கம்ப்ளைண்ட் வாங்கம்மா போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்னு சொல்ல கிடையாது சார்.
ஸ்டேஷன் வாங்க கூப்பிடுங்க. போலீஸ் ஸ்டேஷன் போய் நீங்க போய் கம்ப்ளைண்ட் கொடுங்க, போலீஸ் கூப்பிட்டோம். நீங்க அவங்க போய் நீங்க போய் கம்ப்ளைண்ட் கொடுங்க, அவங்க கூப்பிடட்டும். நீங்க போய் கம்ப்ளைண்ட் கொடுங்க, அவங்க கூப்பிடட்டும், சரிங்களா?
சரி, அதையும் தான் சொல்றேன் நானு. இல்லைன்னா இவரால முடியல, இவரால முடியும் சார், இவரால முடியல முடியல எழுதி கொடுத்து போக வேண்டியதானே?
நீங்க போலீஸா? நீங்க போலீஸா? கிடையாதுல்ல. நீங்க போய் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுங்க. நீங்க போய் கம்ப்ளைண்ட் கொடுங்க, போலீஸ் கூப்பிடட்டும் அவங்க.
வாங்கினார்ல பணத்தை முடியலன்னு சொன்னார்ல, வந்து எழுதி கொடுத்து போக வேண்டியது.
ஆமா, அங்க வேணா எழுதி தர மாட்டாரு, அவர் எழுதி லெட்டர் அனுப்புவாரு.
நான் எதுக்கு வந்து நிக்கிறேன் சார்? நீங்க எங்க சார் வீட்டுல வந்து சார் பணம் கொடுத்தாங்க? ஆபீஸ்ல ஆபீஸ்ல வீட்டுல வந்து பணம் கொடுத்தாங்க உங்களுக்கு.
சார் நேற்று என்ன
சரி சரி இருங்க.
நீங்க ஆபீஸ் வரவே இல்லையா சார்?
சரி இருங்க, இல்ல இல்ல
இல்ல நீங்க வரவே இல்லையா ஆபீஸ்? இல்ல நான் சொல்றேன், நீங்க ஆபீஸ் வரலையா சார்?
வந்து எழுதி கொடுக்கணும். கட்ட முடியாதுன்னு அவங்க எழுத
ஆபீஸ் நீங்க
பாருங்க,
எழுதி கொடுக்கணும்.
ஆமா ஆபீஸ் வந்து வாங்குனீங்க சார். ஆபீஸ் தான் வந்தீங்க.
இங்க பாருங்க
நான் உங்களுக்கு நேரம் இங்க வந்து பணம் கட்டல இல்ல, வீட்டுல இருந்து பணம் கட்டல, சரிங்களா?
சார், இங்க பாருங்க, ஒரு நிமிஷம் இருங்க. ஆபீஸ் வர முடியாது, லீகலா ஆக்ஷன் எடுங்க. சட்டப்படி என்ன ஒரு நடவடிக்கை, அவர் வர மாட்டாரு.
அதையா சட்டப்படி தான் எடுக்கணும், அப்படிதான் எடுக்கணும்.
சரிங்களா?
பாருங்க, நோட்டீஸ் தான் முடிஞ்சு போச்சு.
சரிங்களா?
நான் ஏன் கத்திட்டு கிடக்குறேன்?
ஆ, நீங்க நோட்டீஸ் விட்டு பாருங்க.
நீங்க
அப்புறம் போய் ஒரு லேடிஸ போய் போலீஸ் ஸ்டேஷனுக்கு வா, அங்க வாங்க, நீங்க கூப்பிடுறீங்க.
சார் நீங்க போய் கம்ப்ளைண்ட் என்ன கொடுங்க தான் சொன்னேன். அந்த அம்மா கூப்பிட கிடையாதுங்க.
யாரு? நாங்க கம்ப்ளைண்ட் கொடுக்கணும் அவசியம் இல்ல, நீங்க போய் கொடுங்க.
அந்த அம்மா நான் கூப்பிடுறேன் கிடையாது, சரிங்களா?
சரிங்களா? அதுக்குன்னு போய் ஒரு லேடிஸ போய் போய் போலீஸ் ஸ்டேஷனுக்கு வா, அங்க வா, இங்க வான்னு கூப்பிடுறீங்களா?
வயசான அம்மாலாம் நான் கூப்பிட கிடையாது. வயசான அம்மா வயசான அம்மா எங்க வீட்லயும் வயசான அம்மா இருக்கிறாங்க. நாங்க ஒன்றும் அப்படியெல்லாம் இறுதியெல்லாம் கிடையாது.
நீங்க போய் லீகலா போய் ஆக்ஷன் எடுங்க.
இவங்க லோனை வாங்கின லோனை வாங்கினா ஒரு ஒரு அம்மா பிடிச்சி இழுக்கு
ஏன்னா நீங்க லெட்டர் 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 அனுப்பி விட்டு நீங்க லீகலா போய் அவங்க ஆக்ஷன் எடுங்க. சரியா?
அவனதான் அம்மா போட்டு சத்தம் போடுறாங்க. எனக்கு நான் ரூல்ஸே கிடையாது.
அப்புறம் எப்படி சொல்லுவாங்க?
கடனை வாங்கிட்டாங்க, நான் வந்து திட்டிதாகணும் அப்படின்னு எனக்கெல்லாம் ரூல்ஸ் கிடையாதுங்க.
புரியல.
கடனை வாங்கினா கொடுத்த கடனை கேட்க வந்துக்கிறேன், அவ்வளவுதான், வேற ஒன்றும் கிடையாது.
நீ எப்படி வீட்டுல போய் மிரட்டலாம்? கடன் கட்ட நீ போய் மிரட்டலாமா வைக்கலாமா அப்படின்னு அந்த அம்மா சொல்றதை கேட்குறேன். நம்ம என்ன பேசணும் தான் எதுவுமே அவங்க கேட்கவே மாட்டாங்க. அந்த அம்மா என்ன சொல்லுதோ அதுதான் கேட்க முடியும். நீ ஏன் போய் வீட்டில் போய் ஆள் இல்லாத போய் அவங்கள போய் கேட்குற? இத்தனைக்கும் அவங்க பையன்தான்.
சார் இந்த நாகரிக சட்ட சரிங்க, சரிங்களா?
அந்த அம்மா ஆல்ரெடி மெம்பரை வந்து க்ளோஸ் பண்ணிட்டு போயிட்டாங்க.
லோனை லோன் நாற்பதாயிரம் இருக்கு, இருபத்தெட்டு வாரம் சரிங்களா?
அந்த அம்மாவுக்கு தெரியாம கூட அவங்க லோன் எடுத்திருப்பாங்க. ஒரே மெம்பர் தான் ஆறு மாசம் தான் அது அவங்க அம்மா பணம் கட்டி. அதான் ஒரே ஒரே ஒரு வருஷம் ஒரு மாசம் பிப்ரவரி மாசம் பணம் கட்டிருந்தாங்க.
ஒரு
இப்போ வந்துட்டு நீ எப்படி வீட்டில் போய் சண்டை பண்ணலாம் வைக்கலாம், நீ கேஸ் கொடு, நீ ஸ்டேஷன்ல லீகலா வா, அப்படி வா இப்படி வான்னு பேசிட்டு
நாற்பதாயிரம் லோன், அதுலயே பத்தாயிரம் லோன் எடுத்துக்கிறாங்க. இருபதாயிரம் கட்டிக்கிறாங்க, இருபத்தொரு வாரம் பேலன்ஸ் அதுல பாருங்க, ஐ ஐயாயிரத்தி ஐம்பத்தொம்பது பேலன்ஸ் லாஸ்ட்டாக கட்டிக்கிறாங்க.
அதெல்லாம் கட்டலாம் முடியாது. ஐடி கார்டு கட்டு அப்படின்றாங்க. ஐடி கார்டு கட்டு, லெட்டர் எழுதிட்டு வா, இவரை பார்த்து லெட்டர் எடுத்துட்டு வா அப்படின்றீங்க.
கடைசி இருபத்தொன்று கடைசியாக கட்டிக்கிறாங்க, சரிங்களா? இதுதான் நான் நீங்க பேப்பர் சார் நான் சொல்றேன்னா உங்களுக்கு வாக்குவாதம்னா எனக்கு இவருக்கு வேற யாருமே தெரியாது
என்ன நீங்க லீகலா ஆக்ஷன் எடுத்து போறாங்களா? நான் என்ன சொல்றேன்னா, போய் அந்த அம்மா கூப்பிட்டு என்கிட்ட அழுகுறாங்க, இந்த மாதிரி போலீஸ் ஸ்டேஷனுக்கு வான்னு கூப்பிடுறாங்க.
சார். நான் என்னன்னா நீங்க நான் ஓப்பனா சொல்ற விஷயம்
யாரா இருந்தாலும் இப்போ முக்கியமா உங்களை மாதிரி ஒன்னா சொல்றீங்க. இப்போ கலெக்ஷன் டீம் என்ன பண்றாங்க தெரியுங்களா?
இல்ல உங்களுக்கு நமக்கு ஏங்க அதாவது ஆக்சுவலா அவரு அவர் என்ன சொன்னாருன்னா சார், அப்படின்னா இவரு எனக்கு முன்ன தெரியும், நான் எதுக்கு இவரோட சேர்ந்து வாக்குவாதமா, எனக்கு இவருக்கு வாக்குவாதமா?
நீ கலெக்ஷன் டீம் நீங்க போலீஸ் வாமா, இல்லைன்னா போலீஸ் ஸ்டேஷன் போனா உனக்கு தண்டனை கொடுத்துருவான்னு சொல்லி கடைசியில அதை பயப்படுத்தி வச்சிருக்காங்க. அவ்வளவுதான். நீங்க சட்டம் அப்படின்னா நீங்க லீகலா எடுத்து போயிட்டே இருக்கலாம்.
அதுதான் சொல்றேன். அம்மா கேட்டிருக்காங்கன்னா அதாவது ஆக்சுவலா அவங்க உள்ளாங்கன்னு நம்ம வீட்டுல அம்மா இருக்கிறாங்கன்னா ஆஹ் எங்க பையன் தாங்க சொல்லுங்க என்னாச்சுன்னா மேடம் அந்த மாதிரி ஒண்ணு. அவங்க என்ன சொன்னாங்க, ஆஹ் தெரியலங்க வேலைக்கு போயிட்டாங்க அப்படின்னாங்க. யாரெல்லாம் சொன்னாங்க. அதுக்கு இவர் கோவப்படக்கூடாது, அது ஒரு வேலை தப்பு. நான் சொன்னா கோவப்படக்கூடாது, அது நானே தப்பு தான்.
ஆமா, அது வந்து அது யாரா இருந்தாலும் இப்ப நீங்க கண்ணா பேசுறீங்க, ஓகே.
ஏன்னா அவர் மேல தப்பு தப்பு நானே ஒத்துக்கிறாரு, ஒத்துக்கிறேன் அந்த இடத்துல, சரிங்களா? ஆனா என்ன ஆச்சு, இவரை கேட்டோன்னா அதுக்கப்புறம் என்ன கோபப்பட்டா, ஏமா உங்க பையன் தான் நீங்க கே என் பையன் தான் என்னாச்சுன்னு கேட்டுலாம் முடிஞ்சு போச்சு. அது தெரியல எங்க பையன் அந்த மாதிரி ஒரு கேட்டா இவரை ரெண்டாவது பேசுறது தப்பு தான், அது நானே ஏத்துக்கிறேன் அந்த இடத்துல. வயசானது இவரும் கோவப்பட தப்பு தான். ஆனா ஏத்துக்கிறேன். ஆனா அதுக்கப்புறம் அவங்க வந்து அதுதான் அதுதான் சார்.
அதெல்லாம் தப்பு தானே. ஏன்னா இப்போ இவர்கிட்ட பேசுங்க, ஒரு ஆம்பளைகிட்ட பேசி பெண்கிட்ட பேசி தெரியாது. அவங்க என்னன்னா, அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, பாவம் உங்களை பயந்துட்டு எனக்கு அழுதுட்டு ஃபோன் பண்றாங்க, இந்த மாதிரி மிரட்டுறாங்க அப்படின்னா சரி வர சொல்லுங்க பாத்துக்கோ அப்படின்னாங்க.
அதுக்கு அடுத்து என்னன்னாங்க அவங்க, அதுக்கப்புறம் என்ன சொன்னாங்க, இந்த மிரட்டுறியாங்கன்னா சரி மிரட்டினா நீ போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுங்கம்மா அப்படின்னு இவ அவங்க சொன்னது.
ம் ம்.
இவரே தான் எனக்கு முன்ன பின்ன வாக்கா தகராறு இந்த தகராறு.